இந்திய குடியரசு துணைத் தலைவரானார் தமிழகத்தை சேர்ந்த சி.பி. ராதாகிருஷ்ணன். குடியரசு துணைத் தலைவர் தேர்தல் வாக்குச்சீட்டு முறையில் நடைபெற்றது. காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை வாக்கு எண்ணிக்கை நடைபெற்றது. முதலில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாக்களித்தார். பிறகு அனைத்து ராஜ்யசபா, லோக்சபா எம்பிக்களும் வாக்களித்தனர்கள். மொத்தம் 782 எம்பிகள் வாக்களிக்க வேண்டிய நிலையில் 767 எம்பிக்கள் வாக்களித்தனர்கள். சி.பி. ராதாகிருஷ்ணன் 452 வாக்குகள் பெற்று 152 வாக்குகள் வித்தியாசத்தில் பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளர் சி.பி. ராதாகிருஷ்ணன் இந்தியாவின் 15வது குடியரசு துணைத் தலைவராக வெற்றி பெற்றார். இந்திய கூட்டணி வேட்பாளர் சுதர்சன் ரெட்டி 300 வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். இந்திய குடியரசு துணைத் தலைவர் சி.பி. ராதாகிருஷ்ணன் ராஜ்யசபா தலைவராகவும் செயல்பட உள்ளார்.